அம்மா ஏழுக்கா விளையாட போகிறாங்க, வாங்க பார்க்கலாம்.
ஆளா பொறுக்கி அவசரவல்லி கிண்ணம் பொறுக்கி கிளி புள்ளதாச்சி தாச்சின தாச்சி மதுரை மீனாட்சி. ஈரி ஈரில எண்ணெய் வித்து ஈச்சையில் எண்ணெய் வித்து சாட்டையில் தள்ளிட்டா. முக்குடு முக்குடெல்லாம் முள்ளேந்தி கப்பலெல்லாம் கல்லேந்தி. நாங்கள் நாங்கே நடந்து வா பாம்பே படந்து வா. ஐவே ஐவேலரக்கு பம்பாய் சிலுக்கு. ஆறுக்கு மட்டும் பாட்டே கண்டு மறந்துட்டேன்.
ஆறு பாட்டு தெரியல.
அதான் ரெண்டுக்கா ஒரு வாட்டி மூணுக்கா ஒரு வாட்டி தான். ஏ அண்ணன் எங்கண்ணன் எழுத்தண்ணன் எங்கண்ணன் குருத்தோட வாசிப்பான்.
ஒரு ஒரு காயாக எடுக்கணும். ஆலா பொறுக்கி அவசரவல்லி கிண்ணம் பொறுக்கி கீரி புள்ள தாச்சி தாச்சின்னா தாச்சி மதுரை மீனாட்சி.
கிண்ணம்
காயை வச்சுட்டு இன்னொரு காயை எடுத்துக்கணும். ரெண்டு ரெண்டு காயாக எடுக்கணும்.
ஈரி ரெண்டு
ஈரி ரெண்டு பேரி ரெண்டு பெரிய காசு ரெண்டு.
ரெண்டு கையில ஏந்திக்க ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ரெண்டு கையாலையும் பிடிக்கலாம், ஒரு கையாலையும் பிடிக்கலாம். ஒன்று எடுத்துக்கணும்.
மூணு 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 காயாக எடுக்கணும்.
இப்போ மூணு மூணு காயாக எடுக்கணும். முக்கூடெல்லாம் முள்ளேந்தி கப்பலெல்லாம் கல்லேந்தி.
4 1 2 1 ஒன்று எடுக்கணும். ஒன்று வச்சு பாம்பே போட முடியும்.
அடுத்து நாலு கா ஒரு தடவை, ரெண்டு கா ஒரு தடவை எடுக்கணும். ஒன்று வச்சுட்டு இன்னொரு கல்லை எடுத்துக்கணும். நான்கே நடந்து வா பாம்பே படந்து வா.
5 கா 1 1 கா 1 நடுகொண்டு வச்சுக்கிறது.
ஐந்து. அஞ்சு கா ஒரு தடவையும் ஒரு கா ஒரு தடவையும் எடுக்கணும்.
ஐவேல் அரக்கு பம்பாய் சிலுக்கு.
ஐவே அரக்கு பம்பாய் சிலுக்கு. அடுத்தது ஆறு கா. ஆறு கா மூணு மூணு காயாக எடுக்கணும்.
அதில் வை.
ஆறுக்கு பாட்டு தெரியலை. ஏழு. மூணு கா ஒரு தடவை, ரெண்டு கா ஒரு தடவை, ஒரு கா ஒரு தடவை எடுக்கணும்.
ஏழு அண்ணா எங்கண்ணா
ஏழு அண்ணன் எங்கள் அண்ணன்
எழுத்தண்ணா எங்கண்ணா குருத்தோ வாசிப்போம்.
எழுத்தண்ணன் எங்கள் அண்ணன் குருத்தோட வாசிப்பான். அவ்வளோதான்.
அவ்வளோதான். இப்போ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Thank you.